ஹாய் நண்பர்களே, welcome to மாணவர் சேவை சேனல். நான் உங்கள் ப்ரொஃபஸர் ராஜு பேசுகிறேன். இன்றைக்கி நாம் TRB Assistant Professor Job எப்படி apply பண்ணணும்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். apply பண்ணுறதுக்கு first T R B dot T N dot government dot in வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அந்த வெப்சைட்குள்ளே போனதும் இந்த மாதிரியான பேஜ் தான் ஓப்பன் ஆகும். இப்போ டிஆர்பிக்கான அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் வேக்கன்சிக்கு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ்லேருந்து நாலாயிரம் வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. இதுக்கு எப்படி apply பண்ணுறதுன்னு தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். apply பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு இந்த பேஜில் apply ஆன்லைன்னு ஒன்று இருக்குல்ல, apply ஆன்லைனை கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் apply now அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். இதில் மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. Notification number, notification date, application date எப்போ ஸ்டார்ட் ஆகுது, எப்போ எண்ட் ஆகுது, பேமெண்ட் லாஸ்ட் டேட் என்ன, டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் என்ன, இது இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து இதில் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு apply now கொடுங்க. தென் இந்த மாதிரி ரெஜிஸ்ட்ரேஷன் பேஜ்குள்ளே போகும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ரெஜிஸ்டர் பண்ணணும். ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு இமெயில் ஐடியை டைப் பண்ணுங்கள். எஸ் சென்ட் ஓடிபி கொடுங்க. நம்ம மெயிலை ஓப்பன் பண்ணி நம்மளுக்கு இமெயில் வெரிஃபிகேஷனுக்காக ஒரு ஓடிபி வந்திருக்கும். அதை பார்த்து இங்கே டைப் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு வெரிஃபையை கிளிக் பண்ணுங்கள். இமெயில் வெரிஃபைடுன்னு காமிக்குது. தென் ஓகேவை கிளிக் பண்ணுங்கள். தென் மொபைல் நம்பர் வெரிஃபிகேஷன் கேட்குது. மொபைல் நம்பரை டைப் பண்ணிவிட்டு தென் மொபைல் நம்பர் கேட்குது. மொபைல் நம்பரை டைப் பண்ணிவிட்டு வெரிஃபை மொபைல் கொடுங்க. நெக்ஸ்ட்டு are you sure கேட்குது, சென்ட் பண்ணலாமான்னு. எஸ் சென்ட் ஓடிபியை கிளிக் பண்ணுங்கள். தென் நம்மளோட மொபைல் நம்பருக்கு வந்து ஒரு ஓடிபி வந்திருக்கும். அதை பார்த்து டைப் பண்ணுங்கள்.
டைப் பண்ணிவிட்டு வெரிஃபை கொடுங்க. மொபைல் வெரிஃபைடுன்னு வருது. ஓகே கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு வந்துட்டு சப்மிட் கொடுத்தா போதும். You have completed the basic ரெஜிஸ்ட்ரேஷன்னு வருது. தென் ஓகே கொடுத்துருங்க. தென் கேண்டிடேட் டேஷ்போர்டு காமிக்கும். Assistant Professor in Tamil Nadu Collegiate Educational Service for Government Arts and Science Colleges and Government Colleges of Education அப்படின்னு வரும். இதில் அப்ளை பண்ணணும். நம்ம முன்னாடி பண்ணது வந்து நம்ம இதுக்கு முன்னாடி பண்ணது வந்து பேசிக் ரெஜிஸ்ட்ரேஷன் தான். இன்னும் நம்ம அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் பார்த்தீங்கன்னா நாட் கம்ப்ளீட்டட்னு தான் காமிக்குது. தென் இதுக்கப்புறம் தான் நம்ம அப்ளை பண்ணவே போகிறோம். அதுக்கு அப்ளைங்கிறத கிளிக் பண்ணுங்கள். அதுக்கு அப்ளைன்னு இருக்கிறத வந்து கிளிக் பண்ணுங்கள். தென் இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் நோட்டிஃபிகேஷன் வந்து இங்கே ரீட் நோட்டிஃபிகேஷன்னு கொடுக்குது. இதை ஃபுல்லாக ரீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வாங்க. Before instruction to candidate, before you apply kindly go through the instruction to candidate document. இதை ரீட் பண்ணிக்கோங்க. ரீட் இன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டு ரீட் பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணுறதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் வரும். இதை பார்த்துட்டு எப்படி அப்ளை பண்ணணும்னு ஒரு ஐடியா கிடைக்கும். அதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே கீழே வந்தீங்கன்னா are you appearing for the T N SET எக்ஸாமினேஷன்னு கேட்டிருக்கு. அப்பியர் ஆனீங்கனாக்கா, செட்டுக்கு அப்ளை பண்ணியிருந்தீங்கனாக்கா எஸ் கொடுங்க, இல்லைன்னா நோ கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கேட்டிருக்காங்க. நீங்கள் டிஎன் செட் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அதோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இங்கே டைப் பண்ணிவிடுங்க. நான் வந்து இங்கே எஸ் கொடுத்துருந்தீங்கன்னா இங்கே எஸ் கொடுத்தீங்கனாக்கா இங்கே வந்து டிஎன் செட்டில் அப்ளை பண்ண அந்த அப்ளிகேஷன் நம்பரை கேட்கும். அந்த நம்பரை டைப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்துட்டு have you applied before the direct recruitment to the post of assistant professor Tamil Nadu Collegiate Education Service for Government Arts and Science College and Government College of Education கேட்டிருக்கு. இது வந்து டூ தௌசண்ட் நைன்டீன்லேயே வந்துட்டு ஒரு டைம் அப்ளை பண்ணியிருந்தீங்கனாக்கா அது எஸ் கொடுங்க. அப்ளை பண்ணலை டூ தௌசண்ட் நைன்டீன்லனாக்கா நோ கொடுத்துருங்க. ஸோ நான் வந்துட்டு எஸ் கொடுக்குறேன். நேம் ஆஃப் the post கேட்டிருக்கு. ரெண்டு போஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. Assistant professor assistant professor in Tamil Nadu Collegiate Education Service for Arts and Science College. இன்னொன்று வந்து Assistant Professor in Tamil Nadu Collegiate Education Service for Government College of Education. So உங்களுக்கு எது வருமோ அதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. எஸ் கொடுத்துக்கோங்க.
நெக்ஸ்ட்டு எந்த சப்ஜெக்ட் வந்துட்டு அப்ளை பண்ணுறீங்க அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. இதில் ஒரு அறுபத்தி நாலு சப்ஜெக்ட்ஸ் கொடுத்துருக்காங்க.
இதில்.
இதில் உங்கள் சப்ஜெக்ட்ஸ் எதுன்னு பார்த்துட்டு அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் செலக்ட் பண்ணது வந்து இங்கே கீழே வந்துடும். Syllabus being common for all subject in a discipline, the candidate shall be considered equally eligible for all eligible subject in the respective discipline கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை படிச்சுட்டு செக் பாக்ஸை டிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்துருங்க. Then like this page open ஆகும். பர்சனல் டீட்டெயில்ஸ் கேட்டிருக்கு. அப்ளிகண்ட் ஃபுல் நேம் வித் இனிஷியல்னு கேட்டிருக்காங்க. இதில் உங்களோட ஃபுல் நேம் வித் இனிஷியலோட கேட்டிருக்காங்க, அதை கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் ஜெண்டர் கேட்டிருக்காங்க. மேலா ஃபீமேலா அப்படின்னு பார்த்துட்டு அதை செக் பண்ணி இருக்காங்க. நெக்ஸ்ட் ஃபோட்டோ ஐடி கார்டு கேட்டிருக்காங்க. அதில் ஆதார் கார்டை நான் செலக்ட் பண்ணுறேன். Photo I D proof card number, நம்ம என்ன இங்கே ப்ரூஃப் கொடுத்தோமோ அதோட நம்பரை இங்கே நம்ம டைப் பண்ணணும். Next next date of birth கேட்டிருக்காங்க. As per S S L C mark sheet. நான் எலிஜிபிளா? Age as on one seven two thousand twenty four படி. நெக்ஸ்ட்டு உங்களோட ஏஜ் வந்து one seven two thousand twenty four படி எவ்வளோன்னு இங்கே கொடுத்துருக்கோம். நீ அக்கார்டிங் டு your நீங்கள் என்ன இங்கே டைப் பண்ணீங்களோ அதன்படி இங்கே வந்திருக்கும். நெக்ஸ்ட்டு ஃபாதர்ஸ் நேம் கேட்டிருக்காங்க. வித் இனிஷியலோட டைப் பண்ணிக்கோங்க. Next mother name asking, mother நேமை வந்துட்டு வித் இனிஷியலோட டைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அப்படியே கீழே வந்தீங்கன்னா நேஷ்னாலிட்டி கேட்டிருக்காங்க. இந்தியனுங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. தென் ரிலீஜியன் கேட்டிருக்காங்க. ஹிந்துவா, முஸ்லீமா, கிறிஸ்டியனா, புத்திஸ்டா, சீக்கா, ஜெயினா, அதர்ஸாங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த ரிலீஜியனோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்படியே கீழே வந்தால் கம்யூனிட்டி டீட்டெயில்ஸ் கேட்டிருக்கு. கம்யூனிட்டி என்ன கம்யூனிட்டிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. எஸ்டிஆ, எஸ்சியா, எஸ்சிஏவா, எம்பிசியா, டி பிசியா, பிசிஎம்மா, ஜென்ரல் கேட்டகரியா எதுன்னு பார்த்துட்டு செலக்ட் பண்ணிக்கோங்க. Then name of the sub caste கேட்டிருக்கு. அது எதுன்னு பார்த்து உங்களோட கேஸ்ட்டை name of the sub caste கேட்டிருக்கு. அதில் எல்லா சப்காஸ்ட்டும் கொடுத்துருக்கு. அதில் நீங்கள் என்ன கேஸ்ட்டோ சப்காஸ்ட்டோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. Then is community certificate issued with father's mother's name, husband's name அப்படின்னு கேட்டிருக்கு. அப்பா அம்மா பேரோடு வந்துட்டு இஷ்யூ பண்ணியிருக்காங்கன்னா ஃபஸ்ட் ஆப்ஷனை கொடுங்க, இல்லைனா செகண்ட் ஆப்ஷனை கொடுங்க. Next is the community certificate issued by Tamil Nadu கவர்மெண்ட்டானு கேட்டிருக்காங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட் இஷ்யூ பண்ணியிருந்ததுன்னா எஸ் கொடுத்துருங்க, இல்லைனா நோ கொடுத்துருங்க.
Then community certificate issued by competent authority அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது உங்களுக்கு யார் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து இஷ்யூ பண்ணியிருக்காங்கங்கிறத கேட்டிருக்காங்க. அதை பார்த்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் நம்பர் கேட்டிருக்காங்க. உங்கள் சர்டிஃபிகேட்டை பார்த்து அந்த கார்னரில் இருக்கிற நம்பரை இங்கே நோட் பண்ணிடுங்க. தென் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் கொடுத்துருக்காங்க. அதை டிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் பேஜ் ஓப்பன் ஆகும். தென் இந்த பேஜில் கம்யூனிகேஷன் அட்ரஸ் கேட்டிருக்காங்க. Door number, building, street, city, district, state, pincode இதெல்லாம் தான் இதில் கொடுக்கணும். தென் அட்ரஸ் கேட்டிருக்காங்க. இதில் உங்கள் அட்ரஸை செலக்ட் பண்ணிக்கோங்க. சிட்டி நேம் டைப் பண்ணிக்கோங்க. டிஸ்ட்ரிக் கேட்டிருக்காங்க. டிஸ்ட்ரிக்டில் உங்கள் டிஸ்ட்ரிக் எதுவோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்படியே கீழே வந்தீங்கன்னா ஸ்டேட்டு கேட்டிருக்காங்க. நீங்கள் தமிழ்நாடா அதர் தென் தமிழ்நாடாங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. தென் பின்கோடு, உங்களோட பின்கோடை இங்கே டைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பர்மனெண்ட் அட்ரஸில் வந்துட்டு இந்த பாக்ஸை டிக் பண்ணிங்கனாக்கா உங்களோட அட்ரஸ் கம்யூனிகேஷன் அட்ரஸும் பர்மனெண்ட் அட்ரஸும் சேமாக இருந்துச்சுனாக்கா இந்த டிக் பண்ணிக்கோங்க. இந்த பாக்ஸை டிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் இங்கே என்ன டைப் பண்ணீங்களோ அது அப்படியே இங்கே காப்பி ஆகிடும். இல்லைன்னா வேறு அட்ரஸ்னாக்கா நீங்கள் இங்கே புதுசாக டைப் பண்ணி தான் ஆகணும். தென் அப்படியே கீழே வந்தீங்கனாக்கா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்லாம் கொடுத்துருக்காங்க. அதை படித்து பார்த்துட்டு டிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு போக வேண்டியதுதான். நெக்ஸ்ட்டு கிளிக் பண்ணிங்கனாக்கா like this one page open ஆகும். டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பர்சன் டீட்டெயில்ஸ்னு கொடுத்துருக்காங்க. இது உங்களுக்கு அப்ளிகபிள்னாக்கா எஸ் கொடுங்க, இல்லைனா நோ கொடுத்துருங்க. தென் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை படிச்சுட்டு டிக் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்தீங்கனாக்கா next like this page open ஆகும். இதில் குவாலிஃபிகேஷன்ஸ் கேட்டிருக்காங்க. இதில் நீங்கள் என்னென்னலாம் கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்களோ அதெல்லாம் டிக் பண்ணிக்கோங்க. எஸ்எஸ்எல்சி, ஹெச்எஸ்சி, டிப்ளமோ முடிச்சிருந்தால் அவங்கெல்லாம் இதை டிக் டிக் பண்ணிக்கோங்க. யூஜி கம்ப்ளீட் பண்ணவங்க இந்த பாக்ஸை டிக் பண்ணிக்கோங்க. பிஜி இன்டகிரேட்டட் ப்ரோக்ராம் கம்ப்ளீட் பண்ணவங்க இந்த பாக்ஸை டிக் பண்ணிக்கோங்க. எம்ஃபில், பிஹெச்டி பண்ணவங்க அந்த பர்டிகுலர் பாக்ஸை டிக் பண்ணிக்கோங்க. தென் நெட்டு, ஸ்லெட்டு, செட் எக்ஸாம்லாம் கம்ப்ளீட் பண்ணவங்க அவங்க அந்த கன்சர்ன் பாக்ஸை வந்துட்டு டிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் எஸ்எஸ்எல்சி டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க. S S L C mark sheet certificate number கேட்டிருக்காங்க. அதை டைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு மோட் ஆஃப் ஸ்டடி கேட்டிருக்காங்க. எஸ்எஸ்எல்சியை வந்து நீங்கள் ரெகுலரில் பண்ணியிருக்கீங்களா இல்லை ப்ரைவேட்டில் பண்ணியிருக்கீங்களான்னு கேட்டிருக்காங்க. ரெகுலரில் பண்ணியிருந்தாக்கா ரெகுலர் கொடுங்க. Name of the school institution கேட்டிருக்காங்க. எஸ்எஸ்எல்சி எந்த ஸ்கூலில் படிச்சிருக்கீங்கன்னு கேட்டிருக்காங்க. உங்கள் ஸ்கூல் நேமை டைப் பண்ணிக்கோங்க. Then name of the board, நீங்கள் வந்து ஸ்டேட் போர்டில் படிச்சிருக்கீங்களா இல்லை சிபிஎஸ்சியில் படிச்சிருக்கீங்களா, ஐசிஎஸ்சியில் படிச்சிருக்கீங்களா, இல்லைன்னா வந்துட்டு ஆங்கிலோ இந்தியன் போர்டா, மெட்ரிகுலேஷன் போர்டா, எந்த போர்டில் படிச்சிருக்கீங்களோ அந்த போர்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. Next is Tamil a part one லாங்குவேஜாக படிச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
தமிழில் படிச்சிருந்தீங்கன்னா ஃபஸ்ட் ஆப்ஷனை கொடுங்க. இல்லை படிக்கலைன்னா செகண்ட் ஆப்ஷனை கொடுங்க. Month and year of passing, S S L C எப்போ பாஸ் பண்ணீங்க அதோட மந்த்தும் இயரும் கேட்டிருக்காங்க. அதை செலக்ட் பண்ணி கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு பர்சன்டேஜ் ஆஃப் மார்க்ஸ் கேட்டிருக்காங்க. எஸ்எஸ்எல்சியில் நீங்கள் எவ்வளோ மார்க்ஸ் வாங்கினீங்க அதோட பர்சன்டேஜை இங்கே டைப் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு ஹெச்எஸ்சி டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க. ஹையர் செகண்டரியில் உங்களோட மார்க் ஷீட்டில் உள்ள சர்டிஃபிகேட் நம்பரை வந்து இங்கே டைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மோட் ஆஃப் ஸ்டடி கேட்டிருக்காங்க. ரெகுலராக ப்ரைவேட்டானு கொடுத்துருங்க. Next name of the school, உங்கள் ஹையர் செகண்டரி ஸ்கூலோட நேமை இங்கே டைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு போர்டு கேட்டிருக்காங்க. சிபிஎஸ்சியா, ஐசிஎஸ்சியா இல்லை ஸ்டேட் போர்டா என்னங்கிறத இங்கே செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இப்போ தமிழை வந்து ஒரு லாங்குவேஜாக படிச்சிருக்கீங்களான்னு கேட்டிருக்காங்க. ஹெச்எஸ்சியில் படிச்சிருந்தீங்கன்னா ஃபஸ்ட் ஆப்ஷன் கொடுங்க, இல்லைனா செகண்ட் ஆப்ஷன் கொடுங்க. Next month and year of passing கேட்டிருக்காங்க. நீங்கள் எந்த மந்த்து எந்த இயரில் வந்து ஹெச்எஸ்சி பாஸ் பண்ணீங்களோ அதை இங்கே கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பீரியட் ஆஃப் ஸ்டடி, நீங்கள் வந்து ஹையர் செகண்டரியை எந்த இயர்லேருந்து எந்த மந்த்து எந்த இயர்லேருந்து எந்த மந்த்து எந்த இயர் வரைக்கும் படிச்சீங்க, அதான் அதுதான் வந்து பீரியட் ஆஃப் ஸ்டடியில் கேட்டிருக்காங்க. அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பர்சன்டேஜ் ஆஃப் மார்க்ஸு, ஹையர் செகண்டரியில் நீங்கள் வாங்கின மார்க்ஸோட பர்சன்டேஜை இங்கே டைப் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு யூஜி டிகிரி டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க. நேச்சர் ஆஃப் அப்லோடிங் டாக்குமெண்ட் கேட்டிருக்காங்க. யூஜியோட டிகிரி சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ண போகிறீங்களா இல்லை ப்ரொவிஷ்னல் அப்லோட் பண்ண போகிறீங்களான்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. தென் சர்டிஃபிகேட் நம்பர், நம்ம சர்டிஃபிகேட்டில் வந்துட்டு ப்ரொவிஷ்னல்லையும் நம்பர் கொடுத்துருப்பாங்க, டிகிரி சர்டிஃபிகேட்லேயும் நம்பர் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் மேலே டிகிரி சர்டிஃபிகேட் செலக்ட் பண்ணால் அதில் உள்ள நம்பரை இங்கே டைப் பண்ணுங்கள். இங்கே ப்ரொவிஷ்னலாக செலக்ட் பண்ணிங்கனாக்கா இங்கே ப்ரொவிஷ்னலில் உள்ள நம்பரை டைப் பண்ணிவிடுங்க. Then name of the degree, பிஎஸ்சியா, பிஏவா, பிகாமா, பிசிஏவா, பிபிஏவா, பிஎஸ்டபிள்யூவா, இல்லை இதில் இல்லாத அதர் சப்ஜெக்ட்ஸா அப்படின்னு சொல்லிட்டு அதர் டிகிரியா, இதில் இல்லாத அதர் டிகிரி ஏதாவது படிச்சிருந்தீங்கனாக்கா அதர்ஸை செலக்ட் பண்ணிக்கோங்க. Name of the major subject கேட்டிருக்காங்க. உங்களோட மேஜர் சப்ஜெக்ட் நீங்கள் யூஜியில் வந்து என்ன படிச்சீங்களோ அதை டைப் பண்ணிக்கோங்க. Then name of the college, institution இல்லைன்னா யூனிவர்சிட்டி இதை டைப் பண்ணிக்கோங்க. Then name of the affiliating university, காலேஜில் படிச்சிருந்தீங்கனாக்கா நீங்கள் எந்த யூனிவர்சிட்டியில் படிச்சீங்களோ அந்த யூனிவர்சிட்டியோட நேமை இங்கே டைப் பண்ணிவிடுங்க. Then is the institution university recognised by U G C, யூஜிசியால் recognise ஆன யூனிவர்சிட்டியாக உங்கள் இன்ஸ்டியூஷன் இல்லைனா யூனிவர்சிட்டி அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் வந்து ஆமானா எஸ் கொடுங்க, இல்லைனாக்கா நோ கொடுங்க. Then month and year of passing கேட்டிருக்காங்க. நீங்கள் யூஜி டிகிரி எந்த மந்தில் எந்த இயரில் பாஸ் பண்ணீங்களோ அதை இங்கே டைப் பண்ணிக்கோங்க. பீரியட் ஆஃப் ஸ்டடி கேட்டிருக்காங்க. பீரியட் ஆஃப் ஸ்டடியில் வந்துட்டு நீங்கள் எந்த இயர்லேருந்து எந்த இயர் வரைக்கும் படிச்சிருக்கீங்க யூஜியை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மென்ஷன் பண்ணுங்கள். தென் மோட் ஆஃப் ஸ்டடி கேட்டிருக்காங்க. ரெகுலரில் படிச்சீங்கன்னா இதை கொடுங்க. Part time, distance education, correspondence education, open யூனிவர்சிட்டியில் படிச்சிருந்தீங்கனாக்கா அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பர்சன்டேஜ் ஆஃப் மார்க்ஸ், யூஜியில் வாங்கின பர்சன்டேஜ் மார்க்ஸ் வந்துட்டு இங்கே டைப் பண்ணிவிடுங்க. தென் பிஜி டிகிரி கேட்டிருக்காங்க. பிஜியோட சர்டிஃபிகேட் நம்பர் இங்கே டைப் பண்ணுங்கள். அந்த சர்டிஃபிகேட்டில் வந்து கார்னரில் ஒரு இடத்துல இருக்கும். அந்த சர்டிஃபிகேட் நம்பரை பார்த்து அப்படியே இங்கே டைப் பண்ணிவிடுங்க. Then name of the degree கேட்டிருக்காங்க. எம்எஸ்சினா எம்எஸ்சி கொடுங்க, எம்ஏனா எம்ஏ கொடுங்க. எம்காம், எம்சிஏ, எம்பிஏ, எம்எஸ்டபிள்யூ இதில் இல்லாதது வேறு ஏதாவது ஒரு டிகிரி படிச்சிருந்தீங்கன்னா அப்போ other P G arts and science டிகிரிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. Next name of the major subject கேட்டிருக்காங்க. உங்களோட மேஜர் சப்ஜெக்ட் என்னவோ பிஜி படிக்கிறப்ப அதை இங்கே டைப் பண்ணிக்கோங்க. Then name of the college கேட்டிருக்காங்க. காலேஜில் படித்தா காலேஜ் நேம் கொடுங்க, இல்லை இன்ஸ் யூனிவர்சிட்டியில் படிச்சிருந்தா யூனிவர்சிட்டியோட நேம் கொடுங்க. Next name of the affiliating university கேட்டிருக்காங்க. நீங்கள் காலேஜில் படிச்சிருந்தீங்கனாக்கா அஃபிலியேட்டிங் யூனிவர்சிட்டி நேமை கொடுக்கணும். யூனிவர்சிட்டியில் படிச்சிருந்தீங்கனாக்கா அந்த யூனிவர்சிட்டி நேமையே இங்கேயும் கொடுத்துக்கலாம். Next is the institution university recognised by யூஜிசியான்னு கேட்டிருக்காங்க. உங்களோட காலேஜ் வந்துட்டு யூஜிசி ரெகக்னைஸ்டா அப்படின்னு பார்த்துட்டு எஸ்னா எஸ் கொடுங்க, இல்லைன்னா நோ கொடுத்துருங்க. Then is the subject mentioned is direct சப்ஜெக்டா இல்லை ஈக்குவலன்ட் சப்ஜெக்டா ஆஸ் பர் நோட்டிஃபிகேஷன் படி அப்படின்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ணணும். டைரக்ட் சப்ஜெக்ட் ஆஸ் பர் நோட்டிஃபிகேஷனாக ஃபஸ்ட் ஆப்ஷனை கொடுங்க. இல்லை ஈக்குவலன்ட் சப்ஜெக்ட் ஆஸ் பர் நோட்டிஃபிகேஷன்னாக்க செகண்ட் ஆப்ஷனை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. Next month and year of passing கேட்டிருக்காங்க. இங்கே நீங்கள் வந்து பிஜி எப்போ வந்து எந்த இயரில் எந்த மந்தில் பாஸ் பண்ணீங்கன்னு இங்கே டைப் பண்ணிக்கோங்க. தென் பீரியட் ஆஃப் ஸ்டடி கேட்டிருக்காங்க. உங்களோட பீரியட் ஆஃப் ஸ்டடி எந்த இயர்லேருந்து எந்த மந்த்லேருந்து எந்த மந்த்து எந்த இயர் வரைக்கும் பண்ணீங்களோ அதை மென்ஷன் பண்ணிக்கோங்க. Then mode of study, mode of ஸ்டடியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ரெகுலரில் படிச்சிருக்கீங்களா இல்லை பார்ட் டைமாக, டிஸ்டன்ஸ் எஜுகேஷனாக, கரஸ்பாண்டன்ஸில் படிச்சிருக்கீங்களாங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. தென் பர்சன்டேஜ் கேட்டிருக்காங்க. நீங்கள் வந்து பிஜியில் வாங்கின மார்க்ஸோட பர்சன்டேஜை இங்கே டைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கீழே வந்தால் எம்ஃபில் டிகிரி டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க. நேச்சர் ஆஃப் அப்லோடிங் டாக்குமெண்ட், எந்த டாக்குமெண்ட் அப்லோட் பண்ண போகிறீங்க, டிகிரி சர்டிஃபிகேட்டாக ப்ரொவிஷனல் சர்டிஃபிகேட்டான்னு கேட்டிருக்காங்க. உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. தென் சர்டிஃபிகேட் நம்பரு, நீங்கள் இங்கே செலக்ட் பண்ணியிருக்கீங்களா அந்த சர்டிஃபிகேட்டோட நம்பரை இங்கே டைப் பண்ணணும். Then name of the college, அப்படி இல்லைன்னா யூனிவர்சிட்டி கேட்டிருக்காங்க. காலேஜில் படிச்சிருந்தா காலேஜ் நேம் டைப் பண்ணுங்கள், யூனிவர்சிட்டியில் படிச்சிருந்தா யூனிவர்சிட்டி நேமை டைப் பண்ணுங்கள். Next name of the affiliating university கேட்டிருக்காங்க. இதில் வந்து உங்கள் யூனிவர்சிட்டி நேமையே தான் கொடுக்கணும். நீங்கள் யூனிவர்சிட்டியில் படிச்சிருந்தாலுமே இந்த ஆப்ஷன் கொடுத்துருந்தா அந்த யூனிவர்சிட்டி நேமையே தான் கொடுக்கணும். தென் உங்கள் யூனிவர்சிட்டி ரெகக்னைஸ்டு பை யூஜிசியான்னு கேட்டிருக்காங்க. எஸ்னா எஸ் கொடுங்க, இல்லைன்னா நோ கொடுத்துருங்க. The name of the major subject கேட்டிருக்காங்க. மேஜர் சப்ஜெக்ட் நீங்கள் எந்த சப்ஜெக்ட் எடுத்து படிச்சீங்களோ அதை நீங்கள் இங்கே டைப் பண்ணிக்கோங்க.
Next month and year of passing கேட்டிருக்காங்க. நீங்கள் எந்த மந்த்து எந்த இயரில் பாஸ் பண்ணீங்க உங்கள் எம்ஃபில் டிகிரிங்கிறத இங்கே டைப் பண்ணிக்கோங்க. தென் பீரியட் ஆஃப் ஸ்டடி கேட்டிருக்காங்க. எந்த பீரியட்லேருந்து எந்த பீரியட் வரைக்கும் முடிச்சிருக்கீங்களோ அதை இங்கே செலக்ட் பண்ணிக்கோங்க. தென் மோட் ஆஃப் ஸ்டடி கேட்டிருக்காங்க. எந்த மோடில் நீங்கள் படிச்சீங்க உங்கள் எம்ஃபில் டிகிரியா, ரெகுலர்லையா, பார்ட் டைம்லையா, டிஸ்டன்ஸ் எஜுகேஷன்லையா, இல்லை ஓப்பன் யூனிவர்சிட்டியாங்கிறத இங்கே செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஸ்கோரிங் சிஸ்டம் கேட்டிருக்காங்க. ஸ்கோரிங் சிஸ்டமில் நீங்கள் கிரேட் சிஸ்டம் ஃபாலோ பண்ணியிருந்தால் உங்கள் சர்டிஃபிகேட்டை பார்த்தாவே தெரியும். கிரேட் சிஸ்டம்னு போட்டிருந்ததுன்னா கிரேடை செலக்ட் பண்ணுங்கள். இல்லை பர்சன்டேஜ் சிஸ்டம் ஃபாலோ பண்ணியிருந்தாங்கன்னா பர்சன்டேஜை செலக்ட் பண்ணிக்கோங்க. தென் கிரேடு எவ்வளோன்னு சொல்லிவிட்டு இங்கே டைப் பண்ணிக்கோங்க. தென் அப்படியே கீழே வந்தால் பிஹெச்டி டிகிரியோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டிருக்காங்க. நீங்கள் பிஹெச்டியோட ப்ரொவிஷ்னல் சர்டிஃபிகேட்டை அப்லோட் பண்ண போகிறீங்களா, டிகிரி சர்டிஃபிகேட்டை அப்லோட் பண்ண போகிறீங்களான்னு பார்த்துட்டு செலக்ட் பண்ணிக்கோங்க. தென் டிகிரியை செலக்ட் பண்ணியிருந்தீங்கன்னா டிகிரி சர்டிஃபிகேட் நம்பரை கொடுங்க. இல்லை ப்ரொவிஷ்னலை வந்து இங்கே நீங்கள் செலக்ட் பண்ணியிருந்தீங்கன்னா ப்ரொவிஷ்னல் சர்டிஃபிகேட்டில் உள்ள நம்பரை இங்கே பார்த்து டைப் பண்ணிக்கோங்க. Then name of the college, யூனிவர்சிட்டிஸை கேட்டிருக்காங்க. காலேஜில் படிச்சிருந்தா காலேஜ் நேமை டைப் பண்ணுங்கள். இல்லை யூனிவர்சிட்டியில் படிச்சிருந்தா யூனிவர்சிட்டியோட நேமை டைப் பண்ணுங்கள். Name of the affiliating university கேட்டிருக்காங்க. உங்களோட யூனிவர்சிட்டியை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. Then name of the affiliating university கேட்டிருக்காங்க. நீங்கள் எந்த யூனிவர்சிட்டியோ அந்த யூனிவர்சிட்டியை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இதில் எல்லா யூனிவர்சிட்டிஸ் நேமும் இங்கே கொடுத்துருக்காங்க. இதில் இல்லாத வேறு ஏதாவது யூனிவர்சிட்டி இருந்துச்சுனாக்கா அதுக்கு அதர் யூனிவர்சிட்டிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. Then is the institution recognised by யூஜிசியான்னு கேட்டிருக்காங்க. ஆமானாக்கா எஸ் கொடுங்க, இல்லைனாக்கா நோ கொடுத்துருங்க. Then name of the major subject கேட்டிருக்காங்க. உங்களோட மேஜர் சப்ஜெக்ட் என்னவோ அதை டைப் பண்ணிக்கோங்க. Then name of the domain கேட்டிருக்காங்க. உங்களோட டொமைன் நேமை வந்து நீங்கள் இங்கே டைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ரிசர்ச் டைட்டில் கேட்டிருக்காங்க. நீங்கள் பிஹெச்டியில் பண்ண ரிசர்ச்சோட டைட்டிலை இங்கே நீங்கள் டைப் பண்ணணும். கரெக்டாக வந்து உங்கள் டைட்டிலை பார்த்துட்டு அப்புறம் டைப் பண்ணுங்கள். எந்த மிஸ்டேக்கும் பண்ணாமல் டைப் பண்ணுங்கள். Then month and year of passing கேட்டிருக்காங்க. உங்களோட மந்த் அண்ட் இயர் ஆஃப் பாசிங்கை இங்கே டைப் பண்ணிக்கோங்க. தென் பீரியட் ஆஃப் ஸ்டடி கேட்டிருக்காங்க. எந்த பீரியட்லேருந்து எந்த பீரியட் வரைக்கும் படிச்சிருந்தீங்களோ அந்த பீரியடை இங்கே டைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மோட் ஆஃப் ஸ்டடி கேட்டிருக்காங்க. நீங்கள் ஃபுல் டைமில் பிஹெச்டி பண்ணீங்களா இல்லை பார்ட் டைமில் பிஹெச்டி பண்ணீங்களான்னு சொல்லிவிட்டு அதை செலக்ட் பண்ணிக்கோங்க இங்கே. நெக்ஸ்ட்டு இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனெல்லாம் படிச்சுட்டு இந்த செக் பாக்ஸை டிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு கொடுங்க. லோடிங் ப்ளீஸ் வெயிட்னு காமிக்குது. வெயிட் பண்ணுங்கள், அது லோட் ஆகிட்டுருக்கு. லோட் ஆகி முடித்ததும் நெக்ஸ்ட் பேஜுக்கு போகும். நெக்ஸ்ட் வந்து லைக் this page வந்து ஓப்பன் ஆகும். இதில் do you want to claim reservation against person studied the prescribed qualification in Tamil medium கேட்டிருக்காங்க. பிஎஸ்டிஎம் வந்துட்டு நீங்கள் வச்சுருந்தீங்கனாக்கா எஸ் கொடுங்க, இல்லைனாக்கா நோ கொடுத்துருங்க.
தென் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை வந்து படித்து பார்த்துட்டு செக் பாக்ஸை டிக் பண்ணிக்கோங்க. தென் சப்மிட் கொடுத்தா நெக்ஸ்ட் பேஜ் ஓப்பன் ஆகும். நெக்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் நீங்கள் கெஸ்ட் லெக்சரராக ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா இங்கே எஸ் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருந்தீங்கன்னா இங்கே எஸ் கொடுக்கலாம். அதர்வைஸ் நோ தான் கொடுக்கணும். நெக்ஸ்ட்டு இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை படிச்சுட்டு செக் பாக்ஸை டிக் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துட வேண்டியதான். சப்மிட் கொடுத்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட் பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்துட்டு examination particulars, criminal case details இதெல்லாம் கேட்டிருக்காங்க. ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். அதில் first one examination centre preferable டிஸ்ட்ரிக்ஸ்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு நியர்பை என்ன இருக்கோ அந்த டிஸ்ட்ரிக்டை கொடுத்துக்கோங்க. கிரிமினல் கேஸ் டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க. ஏதாவது கிரிமினல் கேஸ்லாம் உங்கள் மேலே ஃபைல் பண்ணியிருந்தாக்கா எஸ் கொடுங்க. அப்படி இல்லைனாக்கா நோ கொடுத்துருங்க. வேறு ஏதாவது டிஸ்குவாலிஃபிகேஷன்லாம் பண்ணியிருக்காங்களான்னு கேட்டிருக்காங்க. அப்படி டிஸ்குவாலிஃபை பண்ணியிருந்தா எஸ் கொடுங்க, இல்லைன்னா நோ கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் அப்படியே கீழே வந்தீங்கன்னாக்கா எக்ஸாமினேஷன் ஃபீ டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. டூ தௌசண்ட் நைன்டீனில் கால்ஃபர் பண்ண TRB Assistant Professor Job apply பண்ணவங்க அந்த ஆப்ஷனை கரெக்டாக செலக்ட் பண்ணிவிடுங்க. ஏன்னா வந்துட்டு அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா ஆல்ரெடி அப்ளை பண்ணியிருக்கேன்னு உங்களுக்கு வந்து ஃபீஸ் பே பண்ண தேவையில்லை இந்த எக்ஸாமுக்கு. அதை படித்து பார்த்துட்டு டிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டுங்கிற ஆப்ஷனை நீங்கள் கொடுத்தீங்கன்னா போதும். Then next page வந்து ஓப்பன் ஆகும். இதில் எம்ப்ளாய்மெண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டிருக்காங்க. Are you working in any government organisation other than guest lecturer அப்படின்னு கேட்டிருக்காங்க. கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இருந்துச்சுனாக்கா கவர்மெண்ட் ஆர்கனைசேஷனில் ஒர்க் பண்ணியிருந்தீங்கனாக்கா எஸ் கொடுங்க, இல்லைனா நோ கொடுங்க. தென் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் எல்லாம் படிச்சுட்டு செக் பாக்ஸை டிக் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் பேஜ் வந்து லைக் this open ஆகும். இதில் வந்து name of the document, certificates upload கொடுக்கணும். அதுக்கப்புறம் இந்த சைடில் வந்து ஃபைலை வந்து நம்ம வியூ பண்ணிக்கலாம். பிஜி டிகிரிக்கும் யூஜி டிகிரிக்கு இல்லை U G degree or P G degree அதோட ப்ரொவிஷ்னல் எது இருக்கோ அதை அப்லோட் பண்ணுங்கள். அதோட ஃபைல் சைஸ் மட்டும் டூ ஃபிஃப்டி கேபி, மற்ற எல்லாத்துக்கும் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் கேபி தான். ஃபோட்டோ சிக்னேச்சருக்கு வந்து ஃபார்ட்டி கேபி சைஸ் கொடுத்துருக்காங்க. Accordingly you have to prepare to apply this application. Likewise இப்படியே அப்ளை பண்ணிகிட்டே வரணும். எல்லாமே அப்லோட் ஆனதுக்கப்புறம் நம்மளோட கான்டாக்ட் சர்டிஃபிகேட், கேரக்டர் சர்டிஃபிகேட் எல்லாம் கூட கேட்டிருக்காங்க. அதோட ஃபைல் ஃபார்மேட் என்ன, அதோட சைஸ் என்ன, இதெல்லாம் கரெக்டாக பார்த்து நோட் பண்ணிவிட்டு நம்ம அப்லோட் பண்ணிகிட்டே வர வேண்டியதான். இந்த மாதிரி அப்ளை பண்ணுங்கள். எல்லாமே வந்து அப்லோட் ஆகிடுச்சு. அப்லோட் ஆனதுக்கப்புறம் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை படித்து பார்த்துட்டு செக் பாக்ஸை டிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா போதும். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி ப்ரிவியூ பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. செக் பண்ணிக்கிட்டே வாங்க. இங்கே வந்து நம்ம பண்ண டாக்குமெண்ட் அப்லோடிங்கெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். அப்லோடுன்னு இருந்தால் அப்லோட் ஆகிட்டுன்னு அர்த்தம். கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க எல்லாமே.
இதில் வந்து ஒரு பதினோரு செக் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த பதினொன்னையும் வந்து படித்து பார்த்துட்டு டிக் பண்ணிக்கோங்க. தென் I confirm the அபோவை டிக் பண்ணிவிட்டு எஸ் I agree to ப்ரொசீடை கொடுத்துட்டு எகெயின் வந்து எஸ் I agree to ப்ரொசீடை கொடுத்துட்டு I agree to finally submit my online அப்ளிகேஷனை டிக் பண்ணால் போதும். Then again வந்து ப்ரிவியூ பேஜ் ஓப்பன் ஆகும். நல்லா படித்து பார்த்துக்கோங்க. படித்து பார்த்துட்டு கீழே வந்து டெக்ளரேஷன் கொடுத்துருக்காங்க. இதையும் படித்து பார்த்துட்டு இந்த செக் பாக்ஸை வந்து டிக் பண்ணிவிட்டு கீழே இருக்க ஐ கன்ஃபார்ம் the above tick பண்ணிவிட்டு எஸ் I agree to ப்ரொசீட்னு வரும். எஸ் கொடுங்க. எஸ் எகெயின் வந்து எஸ் I agree to ப்ரொசீடை click பண்ணுங்கள். I agree to finally submit my online அப்ளிகேஷனை வந்து கிளிக் பண்ணுங்கள். இப்போ தான் வந்துட்டு உங்களோட அப்ளிகேஷன் வந்து ஃபைனலாக சப்மிட் ஆக போகுது. Your application is submitted சக்ஸஸ்ஃபுல்லின்னு வருது. டவுன்லோட் your application ஃபார்ம்னு வருதுல்ல, அதை வந்து கிளிக் பண்ணிவிட்டு உங்களோட அப்ளிகேஷனை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபார் ஃபர்தர் ஃப்யூச்சர் யூஸ்க்கு முடிஞ்சால் பிரிண்ட் அவுட் கூட போட்டு வச்சுருங்க. அது ஸோ TRB Assistant Professor ஜாபுக்கு லைக் this தான் அப்ளை பண்ணணும். வெரி ஈஸி தான் அப்ளை பண்ணுறதுக்கு. ஸோ இது மாதிரியே அப்ளை பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதையும் தாண்டி அப்ளை பண்ண தெரியலை அப்படிங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இது வாட்ஸ்அப் நம்பர் தான். வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணால் நாங்களே உங்களுக்கு ஃப்ரீயாக அப்ளை பண்ணி தரோம் நண்பர்களே. TRB Assistant Professor ஜாபை பொறுத்தவரை ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் வந்திருக்கு. ஸோ அப்ளை பண்ணி அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் ஜாபை தட்டி தூக்கிடுங்க. ஸோ don't miss it நண்பர்களே. கண்டிப்பாக நீங்களும் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் ஆகிடுவீங்க. வாழ்த்துக்கள் எங்களோட வருங்கால உதவி பேராசிரியர்களே. அவ்வளோதான் நண்பர்களே. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். மறக்காமல் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ண தெரியாமல் முழிச்சிட்டு இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நம்ம மாணவர் சேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்னு இருக்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Until then it's bye from Professor Raji, மாணவர் சேவை சேனல். நன்றி, வணக்கம்.